தமிழக அரசு நமக்கு தெரியும், ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் எத்தனை இடைஞ்சல்கள் கொடுக்குது அப்படின்னு பார்க்குறோம். காரணம், அவங்களுக்கு யார் ஓட்டு போட்டாங்களோ அவங்களே சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஓட்டு போட்டதில் தான் இந்த ஆட்சியே வந்திருக்குன்னு. அதற்காக அப்படியெல்லாம் செயல்படுதாங்கிறது நமக்கு தெரியாது. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அதே போன்றவர்கள் பின்னணியில் இருக்கிறவங்க தான் இப்பொழுது மேகாலயாவில் என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே வந்து மஞ்சிராம் டோர்பர் அர்னாங் அப்படிங்கிற ஒரு மலை கோயில் இருக்குது. அங்கே அங்கே வந்து ஒரு சிவலிங்க வழிபாடு, குறிப்பாக இந்த சிரவண மாதத்தில் வழிபாடு நடக்கும். அங்கே மக்கள் சாறை சாறையாக போய் அந்த மலையில் போயிட்டு அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை செய்வாங்க. இது ஒரு கட்டத்தில் வந்து பெரிய அளவு டூரிசம் மாதிரியே இங்கே வர ஆரம்பிச்சிருக்குது. இதை வந்து நாளைக்கு இங்கே ஒரு மிகப்பெரிய கோயிலாக ஆகிவிடும், இது இந்துக்களுடைய ஸ்தலமாகிவிடும் என்று பயந்த கிறிஸ்தவ மிஷனரிகள் இந்த வழிபாட்டுக்கே தடை செய்யணும் அப்படின்னு ஆளும் அரசாங்கத்தோடு சேர்ந்து ஒரு சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய குடும்ப சுரக்ஷ பரிஷத் என்ற அமைப்பு கண்டிச்சிருக்குது. இது மாதிரி அவங்க பண்ணுறாங்கன்னு. இதை வந்து பல இடங்களில் இந்தியாவில் இப்பொழுது சும்மா ஒரு ஜாலிக்காக போகிற டூரிசம் சுற்றுலாங்கிறது போய் இப்பொழுது பக்தியின் காரணமாக இப்போ காசி, ராமேஸ்வரம் இது மாதிரி போகிறதுனால இது போன்ற ஒரு டூரிசம் வருவதற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடியது தான் இந்த மஞ்சிராமில் இருக்கக்கூடிய இந்த காசி மலையில் இருக்கக்கூடிய சிவலிங்க வழிபாடு. இதை கிறிஸ்துவ மிஷனரிகள் தடை செய்ய பார்க்கிறார்கள். இதிலே நரேந்திர மோடி தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலேயே ரொம்பவும் கவலை அளிக்கக்கூடிய விஷயம் அது. அங்கே வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிஞ்சு எலிமெண்ட்டு இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, அதுக்கப்புறம் இதோட அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அதோட நீட்சியாக அந்த கிறிஸ்துவ மிஷினரிகளும் லோக்கலில் இருக்கக்கூடிய சர்ச்சஸும் சேர்ந்து இதை எதிர்க்கிறாங்க எதிர்க்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், நான் மெஜாரிட்டி நீ இங்கே வராத அப்படின்னு சொன்னால் வேளாங்கண்ணியில் இதே மாதிரி ஒரு நிலைப்பாடை எடுத்தாங்கன்னா என்ன ஆகும்? உடனே தமிழக அரசு பாஞ்சு வந்து நம்ம மேலே வழக்கை தான் போடும். இது வந்து ஒரு மனித குலத்துக்கே சவால் விடக்கூடிய மதச்சார்பின்மை, அனைவரும் ஒன்று, இங்கே நாமெல்லாம் மாமா மச்சானா வாழறோம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த விஷயம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் நம்ம ஸ்ரீ டிவியை தவிர வேறு யாரும் இந்த சப்ஜெக்ட் எடுத்து பேசுகிற மாதிரி தெரியல. இதுக்கப்புறமாவது யாராவது பேசுகிறாங்களான்னு பார்க்கணும். அதில் இந்த குடும்ப சுரக்ஷா அந்த ஆர்கனைசேஷனோட தலைவர் கொடுத்துருக்கிற அறிக்கையை முழுசாக படித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு உண்மையிலேயே நம்மளுக்கு இது வந்து ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி பிரச்சனை வந்தது. ஸ்ரீலங்காவில் நம்ம கதிர்காமர் கோவில் பிரச்சனை வந்தது, அங்கே அடித்து சூறையாடினாங்க. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சிவஸ்தலங்களில் பாடல் பெற்ற தேவார பாடல் பெற்ற கோவில்களுக்குள்ளே கொண்டு போய் புத்தர் சிலையை வைக்கிறதுக்கான முயற்சிகளும் நடந்து பிரச்சனை ஏற்பட்டது. அங்கேயும் வாழக்கூடிய இந்துக்களுக்கு பிரச்சனை, பர்மாவில் வாழக்கூடிய இந்துக்களுக்கும் பிரச்சனை, பாகிஸ்தானில் வாழக்கூடிய இந்துக்களுக்கும் பிரச்சனை, பங்களாதேஷில் வாழக்கூடிய இந்துக்களுக்கும் பிரச்சனை இப்போவும் நடக்குது.
நடந்துக்கிட்டு இருக்கு.
அதில் ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், ஒருத்தர் வந்து சோறு போட்டவரையே வெட்டி கொண்டுட்டாங்க அப்படின்னு ஒரு, அது எவ்வளோ தூரம் அது ஃபேக்ட்டுன்னா உடனே ஃபேக்ட் செக்கர்னா உடனே இதையும் பொய்யுமானுங்க புழுகுமானுங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை. அதுலேயே இன்னொரு விஷயம், வங்கதேசத்தில் அதை சொல்ல மறந்த இதையும் சேர்த்து சொல்கிறேன். ஒருத்தர் முஜிபுர் ரஹ்மானை பற்றி படம் எடுத்தாருன்னு சொல்லி அப்பாவையும் பையனுமே சேர்த்து கொண்டுட்டானுங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய வழிபாட்டு தலத்தையும் நம்மளுக்கு அங்கே இடைஞ்சல்கள் செய்கிறாங்க, அதையும் பார்க்குறோம். இடைஞ்சல் எல்லாம் பிரச்சனை செஞ்சு நம்மளை நிம்மதியாக வாழ முடியாத சூழல் வந்து நான் சொன்ன இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையும் பிரச்சனை நமக்கு இருக்குது. சரி, இது வெளிநாட்டில் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா இப்போ மேகாலயாலையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் நான் ஏற்கனவே பல்வேறு விஷயங்களுக்கு சொன்ன மாதிரி இதெல்லாம் வந்து வெளி மாநிலத்தில் தான் இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் காஷ்மீர்லேயும் இதே மாதிரி ஒரு சிமிலர் பிரச்சனை. வைஷ்ணவி தேவி கோவிலுக்கு போகிறவங்களும் நாங்கள் இங்கே பெரும்பான்மையாக இஸ்லாமியர் இருக்கோம், நீ வராத அப்படின்னா அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் அமர்நாத் யாத்திரையிலையும் இந்த மாதிரி பிரச்சனை.
அமர்நாத் யாத்திரையில் பல பிரச்சனை.
ஆனால் இதுக்கெல்லாம் முன்னோடியாக தமிழ்நாட்டில் நான் ரெண்டே ரெண்டு ஊரை சொல்கிறேன். ஒன்று வீகளத்தூர், வேப்பந்தட்டைக்கு பக்கத்தில் பெரம்பலூர் மாவட்டத்தில் வீகளத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சங்கம் ஆரம்பித்தா கூட தமிழ்நாட்டில் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது நாற்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் தான். நாற்பத்தி ஒம்போதுலலாம் தமிழ்நாட்டில் வந்து ஒரு நகரத்தில் மட்டும்தான் ஆர்எஸ்எஸோட கிளைகள் ஷாக்கா நடந்ததே தவிர பெரம்பலூருக்கு திருச்சியிலேயே அப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை. பக்கத்தில் இருக்கிற பெரம்பலூர் பக்கத்தில் இருக்கிற வேப்பந்தட்டையில் எங்கே எங்கே சுயம் சேவகர் தான். ஆனால் வேப்பந்தட்டையில் வீகளத்தூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதுலேயே பிரச்சனை. அப்போ எங்கே ஆர்எஸ்எஸ் இருந்தது, எங்கே சங்கி இருந்தான்? அங்கே வந்து இஸ்லாமியர் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் எங்கே நடந்தது?
எங்கே விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடந்தது?
அப்போ வந்து அங்கே வந்து சிறுபான்மையாக இருந்த இஸ் முஸ்லீம்கள் பெரும்பான்மையான உடனே நீ ஏன் ரோட்டில் போகாத, ஏன் ரோட்டில் நீ தேர் ஓட்டாத, ஏன் ரோட்டில் நீ வந்து மோளம் அடிச்சுட்டு போகாத, அந்த பிரச்சனை நாற்பத்தி ஒம்போதுலேயே வீகளத்தூரில் இப்போ தான் கோர்ட்டில் வந்து சுமூகமான தீர்வு அதுவும் முழுசாக எட்டப்பட்டு எவ்வளோ நாளைக்கு இந்த அமைதி அங்கே இருக்குங்கிறது தெரியல. இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அதை விட இப்போ ரொம்ப ரீசன்ட் டயத்தில் நான் சொல்கிறேன், சீராளம்மன் கோவில்னு நாகூரில் இருக்குது. அந்த சீராளம்மன் கோவிலுக்கு வருஷ வருஷம் பூச்சொரிதல் விழா குறிப்பிட்ட மெயின் ரோடு வழியாக எல்லாரும் முளைப்பாரி எடுத்துக்கிட்டு கோவிலுக்கு தேவையான சாமிக்கு படைக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் எடுத்துக்கிட்டு அது ஒரு ஊர்வலமாக போகிறது. பல வருஷமாக, எத்தனையோ வருஷமாக, கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஒரு வழமையான பழக்கம் அந்த ஊரில் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழில் போய் இந்த தரதல ஜமாத்து, தௌஹீத் ஜமாத்தும் அதுக்கப்புறம் வேறு சில இஸ்லாமிய இயக்கங்களும் சேர்ந்து போய் கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறாங்க. போன வருஷம் இந்த வழியாக எங்கள் வழியாக போனாங்க, இந்த வருஷமும் போகக்கூடாது, போன வருஷம் நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம், நீங்கள் வந்து தேவையில்லாமல் இவங்களை அலோவ் பண்ணிங்கன்னா இங்கே மத நல்லிணக்கத்துக்கு கேடு வரும். மத நல்லிணக்கணும்னா அவங்க வந்து டிமாண்டு சொல்லி வச்சுக்கிட்டே இருப்பாங்க, கண்டிஷன் போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நாம் அதை கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்டுகிட்டே இருந்தால் அது மத நல்லிணக்கம். நாம் திருப்பி கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஏன் ஏன் நூறு வருஷமாக நான் போகிறேன், ஐம்பது வருஷமாக போகிறேன், இப்போ ஏன் நீ பிரச்சனை பண்ணுற அப்படின்னு போய் கேட்டோன்னு வச்சுங்க, உடனே டாய் மதவெறியா, ராமகோபாலனோட வளர்ப்பே, அத்வானியோட வளர்ப்பே, நீ மோடி கும்பலாடா, நீ நீ சங்கியாடா நீ அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கேவலப்படுத்துறதுல.
இல்லை, நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க? அவங்க வந்து பல இந்து திருவிழாக்கள்லாம் ஐஸ் மோர், ரோஸ் மில்க்லாம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தானே இதுக்கும் அவங்க செஞ்சுருப்பாங்க.
அதாவதுங்க, வழக்கமாத்துக்கு பட்டு குஞ்சலமான்னு ஒரு பழமொழி உண்டு, அதுதான் இது, வேறு ஒன்றுமே கிடையாது. இதுக்கு இன்னொன்று கூட சொல்லலாம், இன்னொரு நல்ல பழமொழி, டெல்டா பழமொழி, சித்தம்மை சீராட்டி குறவலையை நெரிச்சாளாங்கிற கதை தான். சித்தி வந்து குழந்தையை சீராட்டிட்டு கடைசியில் குறவலையை நெரிச்ச கதை தான் இது. அந்த மாதிரி இவங்களுடைய செயல்பாடு இருக்குது. இதில் வந்து இந்த சீராளம்மன் கோவிலுக்கு என்ன பண்ணிட்டாங்க, போய் மனு கொடுத்த உடனே ஒவ்வொரு வருஷமும் காவல்துறையோட பலத்த பாதுகாப்போட, அதுக்கு அடுத்த நாள் பேப்பர் டிவியிலலாம் பார்க்கலாம் நீங்கள், உடனே எந்த விதமாக அசம்பாவிதமும் இல்லாமல் எப்படி விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை இவங்க சென்சிட்டிவாக மாற்றி ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களோ, நாகூர் சீராளம்மன் கோவிலுக்கு சாதாரண இந்து நடத்துகிற திருவிழா அங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனையை ஏற்படுத்தி
ஆயிரம் போலீசார்கள் பாதுகாப்பில் மிக சிறப்பாக.
வஜ்ரா வஜ்ரா நீர் பீச்சி அடிக்கும் வாகனம் வந்துவிட்டது அப்படின்லாம் சொல்லி எந்த அளவுக்கு சாதாரண இந்துவை வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கான ஒரு அடக்கி வைக்க முடியுமோ அந்த மாதிரி. இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த பேட்டர்ன் வந்து இதுவும் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சது தான். இது வந்து தேசிய ஒற்றுமைக்கும் மத நல்லிணக்கத்துக்கும் நல்லதல்ல. கண்டிப்பாக இதுக்கு நரேந்திர மோடி அவர்கள் தலையிட்டு கண்டிப்பாக நல்ல தீர்வு காண்பார்.